திருவண்வண்டூர் எழுபத்தி நாலாவது திவ்ய தேசம் கமலவள்ளி நாச்சியார் சமேத பாம்பணையப்பன் பெருமாளே நமக. இங்கே பாம்பணையப்பன் பெருமாள் அப்படின்னு நினச்ச உடனே நீங்கள் பெருமாள் வந்து சயன கோலத்தில் இருக்கிறாரு, பள்ளிகொண்ட பெருமாளா அப்படின்னு நினைக்க வேண்டாம். பெருமாள் வந்து நின்ற மூர்த்தியாக தான் இந்த தலத்தில் இருக்கிறாரு. நூற்றி எட்டு வைணவ தேசத்தில் கேரள மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆலப்புழா மாவட்டத்தில் திருவண்வண்டூர் மகாவிஷ்ணு கோயில் வந்து இருக்குது. இந்த திருக்கோ திருத்தலத்தை திருவமுண்டூர் என்றும் திருவண்வண்டூர் அப்படின்னும் அழைக்கப்படுறாங்க. இந்த தல பெருமாளை வந்து நம்மளோட நம்மாழ்வார் மங்களாசாசனம் செஞ்சிருக்கிறாரு. இந்த தலத்தினுடைய தீர்த்தம் என்ன அப்படின்னா பம்பை தீர்த்தம். ரொம்ப விசேஷமான தீர்த்தமாக இது கருதப்படுகிறது. இதனுடைய தல வரலாறை பார்ப்போம். பிரம்மதேவருக்கும் நாரத முனிவருக்கும் இடையே ஒரு சமயம் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதில் கோபம் அடைஞ்ச பிரம்மதேவர் நாரத முனிவரை சபிச்சிடுறாரு. கலக்கமடைந்த நாரதர் இந்த தலத்துக்கு வந்து திருமாலை நோக்கி தவம் புரிகிறாரு. நாரதனுடைய தவத்துக்கு மகிழ்ந்த பெருமாள் அவர் முன்னாடி காட்சி அளித்து அவருக்கு அருள் புரிகிறாரு. அப்படி அருள் புரியும் போது நாரத முனிவர் என்ன கேட்குறாரு அப்படின்னா, தத்துவ ஞானத்தை எனக்கு தந்து அளிக்கணும் அப்படின்னு சொல்லி திருமால் கிட்ட வேண்டுறாரு. அதனால இந்த திருத்தலம் ஞானத்தை அளித்த திருத்தலம் அப்படின்னு போற்றப்படுது. பெருமாளும் நாரத மகரிஷிக்கு வேண்டிய வரத்தை அளிக்கிறாரு. திருமாலுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக பெருமாளே அனைத்தும் என்றும் அவரை வலுவழும் எப்படி வழிபடக்கூடிய முறை அதையும் துதிப்பாடல்களை குறித்தும் நாலாயிரம் அடிகள் கொண்ட நாரதீய புராணம் அப்படிங்கிற நூலை நாரத மகரிஷி இந்த தலத்தில் இந்த தல பெருமாளுக்காக எழுதியிருக்கிறாரு. மேலும் இந்த தலம் வந்து பம்பை நதியின் வடக்கே இந்த தலம் அமைஞ்சிருக்கு. வேதாலய அதாவது சகல வேத விமானம் அப்படின்ற விமானத்தின் கீழே வந்து பெருமாள் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கிறாரு. இதில் இருக்கக்கூடிய கருவறையில் இருக்கக்கூடிய மூலவர் சங்கு சக்கரத்துடன் மேற்கு நோக்கி நின்ற நிலையில அருள்பாலிக்கிறார். இந்த ஊர்ல பூமியை தோண்டும் போது புதிய பெருமாள் விக்கிரகங்கள் கண்டெடுக்கப்பட்டதாகவும் அவற்றை இந்த கோயிலுக்கு கொண்டு வந்து புதிய சன்னதிகள் வந்து ஏற்பட ஏற்படுத்தப்பட்டதாகவும் சொல்றாங்க. மேலும் கோயிலின் மேற்கு புற வாயிலில் நுழையும் போது காளிங்கன் மேல் கண்ணன் நர்த்தனம் ஆடுவது போன்ற சிற்பம் மிக அழகாக அமைந்துள்ளது. இந்த கண்ணனை இரண்டு தூண்கள் தாங்கி நிற்குது. தூண்களின் இருபுறமும் தசா அவதார காட்சிகள் வந்து செதுக்கப்பட்டிருக்குது. பஞ்சபாண்டவர்கள் வனவாசத்தின் போது கேரள தேசத்துக்கு வருகை புரிஞ்சாங்க இல்லைங்களா? அப்போது மிகவும் சிதிலமடைந்த இருந்த, அதாவது ரொம்ப அழிஞ்ச நிலையில் இருந்தக்கூடிய இந்த பெருமாளினுடைய தலத்தை நகுலன் புதுப்பித்ததாக கூறப்படுகிறது. மார்க்கண்டேய மகரிஷி இந்த தலத்தில் வழிபாடு செய்திருக்கிறார். அதனால் இந்த தலத்தில் மார்க்கண்டேய மகரிஷிக்கும் நாரத முனிவருக்கும் பெருமாள் வந்து காட்சி தந்து அருள் புரிஞ்சிருக்கிறாரு. பஞ்ச பாண்டவர்களில் நகுலன் புதுப்பித்து கட்டப்பட்ட திவ்ய தேசமாக இந்த திவ்ய தேசம் வந்து கருதப்படுகிறது. இந்த கோவிலில் மாசி மாத அனுஷ நட்சத்திரத்தில் கொடியேற்றம் நடைபெற்று பத்து நாள் திருவிழா மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. நவராத்திரி, வைகுண்ட ஏகாதசி உற்சவத்தின் போது ஏராளமான பக்தர்கள் வந்து கலந்து கொள்வது வழக்கம். மிக முக்கியமான விசேஷம் இந்த கோயிலில் என்ன அப்படின்னா, கஜேந்திர மேளா அப்படின்னு ஒரு திருவிழா நடக்குதுங்க. இந்த திருவிழாவில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய யானைகளுக்கு வந்து அவங்க அலங்கரித்து பெருமாள் வந்து அவங்க மேலே வர்றாரு, அருள்பாலிக்கிறாரு. இந்த கஜேந்திர மேளா வந்து கஜேந்திரனுக்கு மோட்சம் அளிச்சார் இல்லைங்களா பெருமாள், அதனுடைய நினைவாக கொண்டாடப்படுது அப்படின்னு அந்த தல வரலாறையும் இதோட வந்து சேர்த்து காமிக்கிறாங்க. இந்த திருத்தலத்தினுடைய பாசுரத்தை இப்போ நம்ம பார்ப்போம். நம்மாழ்வார் அருளிய திருவாய்மொழி ஆறாம் பத்து திருமொழி ஒன்று, பாசுரம் மூவாயிரத்தி இருநூத்தி முப்பது. இடரில் போகம் மூழ்கி இணைந்து ஆடும் மட அன்னங்காள் விடலில் வேத ஒளி முழங்கும் தன் திருவண்வண்டூர் கடலில் மேனி பிரான் கண்ணனை நெடுமாலை கண்டு உடலம் நைந்து ஒருத்தி உருகும் என்று உணர்த்துமினே. நம்மாழ்வார் பாசுரத்தின் பொருள்: பிரிவு இல்லாத போகத்திலே மூழ்கி சேர்ந்து அனுபவிக்கின்ற இளமை பொருந்திய அன்னங்களே, குளிர்ந்த திருவண்வண்டூரில் பிரிதல் இல்லாத வேதத்தின் ஒளியானது ஒலித்து கொண்டிருக்கும். அங்கு எழுந்தருளிய பெருமாள் கடல் போன்ற நிறத்தை உடையவர். உபகாரகன் கண்ணபிரான் அந்த நெடிய திருமாலை கண்டு ஒரு பெண்ணானவள் உடல்நிலை குலைந்து உருகுகின்றாள் என்று உணர்த்துங்கள் அப் அப்படின்னு சொல்லி நம்மாழ்வார் சொல்கிறார். அதாவது இங்கே நம்மாழ்வார் பாடிய பாசுரங்கள் எல்லாமும் ஒரு பெண் வந்து பெருமாளை காதலிக்கிறாங்க அப்படின்னா, அதாவது அவர் மேலே மிகுந்த அன்பு கொண்டிருந்தால் எப்படியெல்லாம் வந்து அவங்க கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத தான் அவருடைய பாசுரத்தில் குறிப்பிடுகிறார். ஓம் நமோ நாராயணாய.